Good evening to all. So இன்றைக்கி வந்து நம்ம லைவ்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூகுள் my business உங்களோட பிஸ்னஸுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்துடலாம். உங்கள் பிஸ்னஸ் பேர் போட்டால் உங்களோட விசிட்டிங் கார்டு வரணும், சரிங்களா? இதுதான் உங்களோட ஆன்லைன் விசிட்டிங் கார்டு. இதில் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் பர்சனாக இருந்தால் ஆன்லைனில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா, நீங்கள் கூகுள் my business create பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ, சரிங்களா? இது எப்படியெல்லாம் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் my business create பண்ண இமெயில் ஐடியிலிருந்து இந்த மாதிரி நைன் டாட்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இங்கே வந்து உங்களோட பிஸ்னஸ் கார்டு வந்துடும். இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா அதை எடிட் பண்ணுற ஆப்ஷன் வந்துருக்கும், சரிங்களா? இதில் இப்போதைக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஆப்ஷன் இந்த இப்போ இருக்குது பார்த்தீங்களா, இது எடிட், உங்கள் ப்ரொஃபைலோட டீட்டெயில்ஸ்லாம் இதில் எடிட் பண்ணிக்கலாம். இது உங்களோட ரிவ்யூஸை வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா? இங்கே நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராடக்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஆப்ஷன். இது வந்து டைரெக்டாக மெசேஜ், நீங்கள் எப்படி மெசேஞ்சர் யூஸ் பண்ணுறீங்க அதே மாதிரி கூகுள்லேயும் நீங்கள் மெசேஜ் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். தென் ஃபோட்டோஸ், நீங்கள் உங்கள் ப்ராடக்ட் ரிலேட்டடாக என்ன ஃபோட்டோஸை வேணால் இந்த ஆட் ஃபோட்டோஸில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பர்ஃபார்மன்ஸ், இதுதான் ரொம்ப முக்கியம். மாதத்துக்கு எவ்வளோ பேர் உங்களை தேடிட்டு இருக்காங்க, எங்கேருந்து தேடுறாங்க, எவ்வளோ கால்ஸ் வருது, எல்லாமே நீங்கள் இதிலிருந்து எடுத்துக்கலாம், இந்த பர்ஃபார்மன்ஸ்லேருந்து. ஸோ நான் ஒரு சிம்பிளாக காட்டுறேன் பாருங்க. நம்ம இங்கே மாற்றிக்கலாம், சரிங்களா? ஸோ டோட்டலாக ஓவர் வியூ கிட்டத்தட்ட முந்நூற்றி ஆறு பேர் வந்து என்னை வந்து இது பண்ணியிருக்காங்க, என் பிஸ்னஸை வந்து இது பண்ணியிருக்காங்க. கால்ஸ்ன்னு மூணு ரிசீவ் ஆயிருக்கு. மெசேஜ்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ. இது வந்து டைரக்ஷன், இது ரொம்ப முக்கியம். என்னோட ஆஃபீஸ் எங்கே இருந்துன்னு இரநூத்தி தொண்ணூத்தோரு பேர் வந்து மேப் பண்ணியிருக்காங்க. கூகுள் மேப் தெரியும்லங்க, அதை வச்சு தேடி இருக்காங்க, சரிங்களா? ஸோ வெப்சைட்டை கிளிக் பண்ணதுக்கு பன்னெண்டு பேர். ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட்லி ஃப்ரீ. பிஸ்னஸுக்கு பிஸ்னஸ் இது மாறும், சரிங்களா? தென் அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியம், எந்த ஒரு பிஸ்னஸ் நீங்கள் வந்து பண்ணக்கப்புறம், அதாவது உங்கள் சர்வீஸோ இல்லை ப்ராடக்டோ வந்தக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட ஃபீட்பேக்ஸ் வாங்குவீங்களா, என் ப்ராடக்ட் எப்படி இருக்குது, சஜஷன் பண்ணுங்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த லிங்கை வச்சு வாங்கணும். இந்த இடத்துல இருக்கு பார்த்தீங்களா, ஆஸ்க் ஃபார் ரிவ்யூ, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த லிங்க் ஜென்ரேட் ஆயிரும். நீங்கள் டைரெக்டாக வாட்ஸ்அப் மூலம் அனுப்பிச்சிக்கலாம், இமெயில் மூலம் வாங்கிக்கலாம், ஃபேஸ்புக் மூலம் உங்களோட ஃபீட்பேக்கை வாங்கிக்கலாம். இதை காப்பி பண்ணிட்டு கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிக்கலாம். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். ஸோ நான் இதை காப்பி பண்ணிட்டேன். நான் வாட்ஸ்அப் பண்ணாலும் எனக்கு வாட்ஸ்அப் போகும், சரிங்களா? ஸோ நான் வந்து இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிக்கிட்டுமா, டன்.
பேஸ்ட் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக நான் அதை ஆல்ரெடி ரிவ்யூ கொடுத்ததுனால எனக்கு ஃபைவ் ஸ்டாரோட ரிவ்யூவோட வந்திருக்கு. இதே உங்கள் கஸ்டமருக்கு போகும்போது இப்படி தான் ஓப்பன் ஆகும். அவங்க ஸ்டார் கொடுத்துக்கலாம். உங்களோட கஸ்டமர் உங்களோட ஃபீட்பேக்ஸை வந்து இதில் போடலாம். தென் அதுக்கப்புறம் உங்களோட ஃபோட்டோஸ், அவங்க என்ன விருப்பப்பட்டாங்களோ அந்த ஃபோட்டோஸ் நீங்கள் அவங்க இப்போ எங்களோடதெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுவாங்க. சர்வீஸ் பர்சன் உங்களோட எங் உங்களோட ஒர்க்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க ஃபோட்டோஸை போடுவாங்க. ஃபுட் ரிலேட்டடாக வந்தவங்க செஞ்சு பார்த்துட்டு அந்த ஃபோட்டோ நல்லா இருக்குது, இந்த சாரி ஃபுட்டு நல்லா இருக்குது அப்படின்ட்டு போடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம கஸ்டமர்கிட்ட இருந்து நம்ம ரிவ்யூவை வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் மெயின் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சும்மாவே நம்ம பிஸ்னஸை வந்து கூகுள் வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அப்போது உங்களோட பிஸ்னஸுக்கான இதை வந்து ரெகுலராக ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருக்கும். இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறது ஒர்க் ஆகும். ஸோ எப்படி ஒர்க் ஆகும்னு நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ இது கூகுள் my business வந்து இப்போ எக்ஸாம்பிள் digital marketing கம்பெனின்னு நான் போடுறேன் பாருங்க. ஸோ நான் கோயம்புத்தூர்ல இருக்கனால இந்த ஏரியாவில் இருக்கிறது மட்டும் இங்கே ஷோ ஆக ஆரம்பிக்கும். ஸோ எத்தனை கம்பெனிஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதெல்லாமே கூகுள் my பிஸ்னஸில் அவங்களோட விசிட்டிங் கார்டை போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கம்மிங்க, இது நிறையா இருக்கும். நம்ம ஒவ்வொரு இடத்த ஜூம் பண்ணும்போது நிறையா வரும், சரிங்களா? நிறைய வருதா? ஸோ அதோட விசிட்டிங் கார்ட்ஸோட டீட்டெயில்ஸ். அப்போது மாதத்துக்கு எத்தனை பேர்லாம் தேடிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்மளுக்கு கூகுள் வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டே இருப்போம். இப்போ எக்ஸாம்பிள் வேறு ஏதாவது ஒரு ஸோ வேறு எதுன்னு சொல்லலாம், வேறு வந்து ம் ஃபுட் ப்ராடக்ட் சொல்லட்டாமா? Okay, food product food products அப்படின்னு போட்டால் அது யாரெல்லாம் ரெடி பண்ணுறாங்களோ அத்தனை டீட்டெயில்ஸ் இங்கே வந்துடும், சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ எவ்வளோ ஃபுட் ப்ராடக்ட் பண்ணுற கம்பெனிஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ போயிட்டே இருக்கு. ஸோ புரிஞ்சுதுங்களா? ஸோ இப்படி தான் உங்கள் பிஸ்னஸோட விசிட்டிங் கார்டு உங்கள் கஸ்டமருக்கு கூகுள் கொண்டு போய் சேர்க்குறது. ஒரு காலத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி போய் விசிட்டிங் கார்டு கொடுப்போம், சரிங்களா? விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். இப்போ அந்த டெக்னாலஜி, இப்போ அந்த விசிட்டிங் கார்டை என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் இந்த டெக்னாலஜி என்ன பண்ணுவோம்னா, யார் பார்க்குறாங்க, அவங்க பார்த்துட்டு நம்மளோட லொக்கேஷனுக்கு டைரக்ஷன் போட்டிருக்காங்களா, இல்லை கால் பண்ணியிருக்காங்களா, இல்லை மெசேஜ் பண்ணியிருக்காங்களா, இல்லை அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா, எந்த லொக்கேஷன்லேருந்து பார்க்குறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலும் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு தான் நான் வந்து முன்னாடியே சொல்லியிருப்பேன், பர்ஃபார்மன்ஸை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதுதான் இந்த பர்ஃபார்மன்ஸ், சரிங்களா? ஸோ நான் இந்த டைரக்ஷன் போட்டேன்னா கூகுள் மேப் எத்தனை பேர் போட்டிருக்காங்கங்கிற டீட்டெயில்ஸ், புக்கிங், ஸோ பிஸ்னஸ்க்கு பிஸ்னஸ் மாறும். So simple.
புரிஞ்சுங்களா? அதை தாண்டி இங்கே பாருங்கள். ஸோ மொபைலில் பார்த்தவங்க, மொபைலில் சர்ச் பண்ணி பார்த்தவங்க, இப்போ நான் சர்ச் பண்ண பார்த்தீங்களா, அந்த டீட்டெயில்ஸ்லாம் இதில் வரும். ஸோ மொபைலில் சர்ச் பண்ணுறவங்க வந்து எனக்கு வந்து அறுபத்தெட்டு பர்சன்டேஜ், நூற்றில் அறுபத்தெட்டு பேர் வந்து மொபைலில் தான் என்னோடய பிஸ்னஸ் ரிலேட்டடாக தேடிட்டு இருக்காங்க. இருபத்தோரு பர்சன்டேஜ் தான் கம்ப்யூட்டரில் தேடிட்டு இருக்காங்க. அதை தாண்டி மேப், இப்போ நான் ஒரு கூகுள் மேப் காட்டினேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த மேப், இந்த மேப்பில் தேடுறவங்களோட டீட்டெயில்ஸ் இங்கே காட்டும். மொபைலில் எழுபத்து மொபைலில் வந்து டென் பர்சன்டேஜ், மிச்சது ஏழு பர்சன்டேஜ் வந்து பார்த்துட்டிங்க, சாரி ஒன் பர்சன்டேஜ் வந்து கூகுள் மேப்பில் வந்து டெஸ்க்டாப் வேர்ஷன்லாம் பார்க்குறவங்க. ஸோ இப்படி தான் வந்து ஒவ்வொரு பிஸ்னஸ்க்குமே வந்து கூகுள் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இதுக்கு ஏதாவது நம்ம பே பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா பே பண்ண தேவையில்லை, கம்ப்ளீட்லி ஃப்ரீ. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் ரேண்டமாக என்ன தேடணுமோ அதை தேடுங்க, கண்டிப்பாக அதை சஜஷனாக நிறைய உங்களுக்கு காட்டும். சரிங்களா? இப்போ இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா வேறு என்னது, ரெஸ்டாரண்ட். இப்போ ரெஸ்டாரண்ட் நியர் மீன் அடிக்கிறேன், வந்துருச்சுங்களா? இதுக்கு பேர் தான். இது ரொம்ப டெக்னாலஜியான இது, நம்ம பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்குது. பட் இதில் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு எத்தனை பேர் தேடுவாங்க, ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கூகுள் எடுத்து வச்சுக்கும். ஸோ பாருங்கள் எவ்வளோ இருக்குது. நான் சின்ன லெவல் தான். இப்போ நீங்கள் பைக் மெக்கானிக் இந்த மாதிரி பாருங்கள், இது இதுலேயே எத்தனை இது இருக்குன்னு பாருங்கள். நம்ம சர்ச் கம்மியாக தான், ஃபஸ்ட் இதுலேயே எத்தனை இது கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இதெல்லாம் ப்ராப்பராக பண்ணவங்க, ப்ராப்பராக பண்ணாதவங்களும் நம்ம கால் பண்ணும்போது வரும், உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வரும். பட் இவங்கெல்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறோம். சரிங்களா? உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இதனால் பிஸ்னஸ் நடக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிஸ்னஸ் நடக்கும். சரிங்களா? ஃப்ரீயாக நம்ம பிஸ்னஸை ஒருத்தங்க பண்ணுறாங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஸோ இது கூகுள் my பிஸ்னஸோட பெரிய டெக்னாலஜி. சரிங்களா? நம்மளுக்கு பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கும். ஒரு விசிட்டிங் கார்டில் மேக்ஸிமம் என்ன கொடுக்க முடியும் அப்படின்னா நம்ம பேர், நம்ம சர்வீஸ், நம்மளோட destination, then address, phone number, இந்த மாதிரி தான் கொடுக்க முடியும். பட் இந்த கூகுள் my பிஸ்னஸில் வந்து என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னா சிம்பிளாக ஏதாவது ஒரு இது எடுத்துக்கிறேன் பாருங்கள், என்னென்ன கொடுத்து வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அட்ரஸ்ஸு, ஹவர்ஸு, ரிசர்வேஷன் பண்ணோம்னா அதுக்கு ஒரு email I D, order, phone number, service option, menu, reviews, call, direction, then அதுக்கப்புறம் வெப்சைட்டு, இத்தனை இதையும் அல்காதம் இது எப்படின்னா மாறிட்டு இருக்கும். நம்ம விசிட்டிங் கார்டு அடித்தா கூட நம்ம வந்து அதை எடிட் பண்ண முடியாது, புதுசாக பிரிண்ட் பண்ணி தான் பண்ணணும். பட் இந்த டெக்னாலஜி என்னென்னா நீங்கள் அப்படி பண்ணவே தேவையில்லை. நீங்கள் ஒரே ஒரு விஷயம், சரிங்களா, ப்ராப்பராக அப்டேட் பண்ணால் போதும்.
என்னென்ன புதுசாக பண்ணுறீங்களோ அதெல்லாம் அப்டேட் பண்ணாவே உங்கள் பிஸ்னஸ் வந்து பயங்கரமாக ஆர்கானிக்காக ஃப்ரீயாக ப்ரொமோட் ஆகும். இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ நான் இதை அப்லோட் பண்ணக்கப்புறம் ஏதாவது கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் நான் அப்போவே ரிப்ளை பண்ணுறேன். சப்போஸ் அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் இன்பாக்ஸில் வந்து நீங்கள் தாராளமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம். இதை ரிலேட்டடாக இது எப்படியெல்லாம் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத வந்து நான் என்னோடய இன்ஸ்டாவில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இல்லை ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா இருபது வருஷம் முப்பது வருஷம் பண்ணுறவங்க கூட இந்த கூகுள் my business பற்றி தெரியல. தெரிஞ்சாலும் ஒரு டைம் க்ரியேட் பண்ணி விட்டுறாங்க. ஒரு டைம் க்ரியேட் பண்ணி விட்டுறதுனால அது யூஸ் இல்லை. நீங்கள் ப்ராப்பராக சில விஷயங்கள் பண்ணணும். ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை வந்து போஸ்ட்டாகவோ இல்லை பிக்சர் ஆட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா போதும். உங்களுக்கு மாதத்துக்கு ஐநூறுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வரைக்கும் உங்களோட பிஸ்னஸை உங்கள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ ஐநூறுங்கிறதுக்கான பிஸ்னஸும் இருக்குது, பத்தாயிரங்கிறதுக்கான பிஸ்னஸும் இருக்குது. அப்போ ஐநூறுலேருந்து பத்தாயிரம் பேர் கண்டிப்பாக உங்கள் பிஸ்னஸுக்கான ஆடியன்ஸ் வந்து பார்க்குற ஒரு இடத்துல தான் உங்களுக்கு இந்த ஒரு விசிட்டிங் கார்டு ஷோ ஆகும். சரிங்களா? ஸோ இதை பற்றி இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த கூகுள் my business இருக்கா அப்படின்னு செக் பண்ண சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ இதுதான் விசிட்டிங் கார்டு. இன்னும் கொஞ்சம் நிறைய டி நிறைய விஷயங்கள் இதில் ஆட் பண்ணலாம். நான் இப்போதைக்கு இது பண்ணியிருக்கேன். ஸோ ஃபோட்டோஸ் இது எல்லாமே வந்து நம்ம இங்கே பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே. ஸோ நான் இதை அப்லோட் பண்ணக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பார்த்துக்கலாம். சரிங்களா?